எப்படி இருக்கணும்னு இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியெல்லாம் கேட்பாங்கல்ல, சொல்லுங்கம்மா உங்களுடைய கணவர் உங்களுக்கு வரப்போற மனைவி எப்படிப்பட்டவரா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? அதான் சார்ட். போது இன்னொரு ஆள் இந்த என் ரூம்புக்குள்ள இனி அடுத்த 50 60 70 வருஷம் என் கூடவே ஒரு பர்சன் இருக்க போறாங்கன்னா அந்த பர்சன் எப்படி இருக்கணும், அவங்க கேரக்டர் எப்படி இருக்கணும், அவங்க நடை உடை பாவனை எப்படி இருக்கணும், அவங்க எப்படி பேசணும், அவங்க எப்படி சிரிக்கணும், அவங்களுக்கு பிடிச்சது என்னவா இருக்கணும், பிடிக்காது என்னவா இருக்கணும், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், எனக்கு இந்த புக்ஸ் இதெல்லாம் பிடிக்கும், இந்த மூவிஸ் எல்லாம் பிடிக்கும், மூவிஸ்ல எனக்கு இந்த ஜேர்னர்லாம் பிடிக்கும், சாப்பாடுல எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்கும், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, கேரக்டர்ஸ் எனக்கு இப்படிலாம் பிடிக்கும், அப்படிலாம் பிடிக்கும், கிவன் சுச்சுவேஷன் எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நான் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன், எனக்கு இந்த மாதிரி பண்ணா பிடிக்கும், இவ்வளோ டீட்டெயில்ஸும் நீ ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கணும்.
அது.
காதல் கண்ணை மறைச்சிருச்சு, இப்போ நீ கமிட் பண்ணிடுவ. அப்புறம் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அதுக்கப்புறம் உனக்கு தெரிஞ்சிடும், ஐயையோ இவள் நமக்கானவள் அல்ல, இவன் நமக்கானவன் அல்ல. ஆனா அதுக்குள்ள 3-6 மாசம் ஓடிருச்சு. அதுக்குள்ள நீ அம்முக்குட்டி செல்லக்குட்டி டார்லிங் I love you, ஏ பொண்டாட்டி ஏ புருஷா சொல்லுங்க மாமா குட்டி அதெல்லாம் சொல்லி நீ முடிச்சுட்ட ஆல்ரெடி. இப்போ இது வந்து வேண்டுதல். கோயில்ல போய் சாமிக்கு முன்னாடி வேண்டதுக்கு பதிலாக இப்ப நீ வெறும் வார்த்தையை மாத்தி பிரபஞ்சமே பிரபஞ்சம், நீ பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுற. நீ லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணல. லா ஆஃப் அட்ராக்ஷன்னா பிரபஞ்ச விதிகளுக்கு கூட சேர்ந்து இயங்குவது. பிரபஞ்ச விதி என்ன சொல்லுது பாரு, நான் இந்த மாதிரி தாங்க, இதாங்க என் கேரக்டர், என்னோட உண்மையான கேரக்டர் இதாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கிற கேரக்டருக்கு இந்த பாரு, இந்த மாதிரி கேரக்டர் இருந்தா தாங்க அது நல்லா ஒத்து போகும், ஜாலியா இருக்க முடியும் இப்படின்னு யதார்த்தமா நீ அந்த கால்குலேஷன் இருக்கணும். நீங்க சும்மா வந்து ஏய் நான் வந்து ஒரு உலக அழகி ஐஸ்வர்யா ராய், நான் வந்து ஷாருக் கான், அந்த எனக்கு வரப்போற பொண்ணு அப்படி, ஏய் நீ ஒரு கற்பனைக்குள்ள நீ இருந்தேன்னா அது பிரபஞ்சம் வந்து உன்னை வேடிக்கை பார்க்கும். இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்றதுக்கே உங்களுக்கு டைம் சரியா இருக்கும். இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சாதான் அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் உன் ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கும், which is இங்க இருக்கும். ஸோ that நீ லைஃப்ல இப்போ நீ யூனிவர்ஸ் கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு லா, எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும்னு கேட்கும்பொழுது அதுக்கு இப்போ ஃபுல்லா தெரியும் உன்னை பத்தி, பிரபஞ்சத்துக்கு உன்னை பத்தி ஃபுல்லா தெரியும். உன்னை பத்தி பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லா கிளாரிட்டியோட தெரிஞ்சதுனால அது அதற்கு மேட்சான பர்சன்ஸா கொண்டு வரும். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய SS channel, secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, கவனம், லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தின அறிவு, பிரபஞ்ச நாலேஜ் இப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸ் அண்ட் பிளேலிஸ்ட்டையும் பாருங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர், நம்ம channel love you so much. சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரூ லவ்வை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கான அடிப்படை தேவை ஒன்று இருக்கு. 90% ஆஃப் the ஆட்கள் கிட்ட அது கிடையாது. ஸோ அதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, அப்படி நம்ம அடைய நினைக்கிற அந்த காதல், அந்த உன்னதமான அந்த லவ், அதை அடைவதற்கு தடையாக இருப்பது என்ன? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்பர் 1, அந்த அடிப்படை தேவை என்ன? காதலில் லவ்வை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுற ஒருத்தனுக்கு அவர் ஒருத்திக்கு அடிப்படை தேவை என்னன்னா, கையில் ஒரு கம்பேரிசன் சார்ட் ஒன்று இருக்கணும். என்ன கம்பேரிசன் கார்டுனா, நான் யாரு, என் கேரக்டர் என்ன, என்னுடைய ஃபியூச்சர் கோல் என்ன, லைஃப் விஷயங்கள் என்ன, நான் எந்த மாதிரி ஆளை எதிர்பார்க்குறேன், எந்த மாதிரி எனக்கு பார்ட்னர் வேணும், பார்ட்னருடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும், கேரக்டர் எப்படி இருக்கணும், லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், ஓகே அப்படின்னு இப்படி ஒரு டேட்டா இருக்கணும். இந்த டேட்டாவை நம்ம கையில் வச்சுக்கணும். நம்ம லைஃப்ல வந்து பிரபஞ்சம் நம்ம லவ்வை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேரை கொண்டு வரும். அப்படி கொண்டு வரும்போது இதை கம்பேர் பண்ணணும். நான் எனக்கான இதுக்கு மேட்ச் ஆகுதா? ஸோ மேட்ச் ஆகலைன்னா அது உனக்கான ஆள் இல்லை. அது அவன் பார்க்க நல்லா இருப்பான், அவன் பார்க்க சூப்பராக இருப்பான், ஆர் அவனுடைய பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும், ஆர் அவனுடைய பேக்ரவுண்டு பயங்கரமாக இருக்கும். ஆனால் இல்லை, நான் 10 விஷயம் குறித்து வச்சிருக்கேன்னா அதில் 2 தாங்க இருக்கு, மற்ற 8 விஷயம் இல்லைன்னா அப்போ ரிஜெக்ட். இதுதான் கம்பேரிசன் சார்ட்டு. இதுக்கு மேட்சா வேணும் எனக்கு. ஸோ நான் 10 விஷயங்கள் வச்சிருக்கேன், 10க்கு ஒரு 7 8 கிடைச்சா கூட ஓகே, ஒரு 6 6 7 கிடைச்சா கூட ஓகே, மற்ற 4 விஷயத்தை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் 10ல் 1 2 தான் இருக்கு, 7 8 விஷயங்கள் மேட்சே ஆகல, ரிஜெக்ட். ஸோ அந்த மாதிரி வேண்டாத மேட்ச் ஆகாதவங்கள ரிஜெக்ட் பண்றதுக்கு தெளிவாக நம்மளுக்கு ஆளை கால்குலேட் பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரு கம்பேரிசன் சார்ட் வேணும். அதாவது ஒரு நான் யாரு, எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, என் லைஃப் ஸ்டைல், என் கோல் என்ன, எனக்கு வரவன் எப்படி இருக்கணும், அவனோட கேரக்டர் என்ன, அவன் எப்படி எல்லாம் இதுக்கு மேட்ச் ஆகுறியா நீயே அப்படின்னு பாக்குறதுக்கு இப்படி ஒரு சார்ட்டு உங்க மைண்டுக்குள்ள இருக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா, ஏய் நீ ஆசைப்படுற உனக்கான காதலர், உனக்கான கணவன் எப்படி இருக்கணும்னு இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியெல்லாம் கேட்பாங்கல்ல, சொல்லுங்கம்மா உங்களுடைய கணவர், உங்களுக்கு வரப்போற மனைவி எப்படிப்பட்டவரா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? அதான் சார்ட்டு. அது நீங்க அந்த கல்யாண மாலையில என்ன சொல்லுவாங்கன்னா, படிச்ச பொண்ணா இருக்கணும், வீட்டுல பெரியவங்க எல்லாம் மதிக்கிற பொண்ணா இருக்கணும், வீட்டை நல்லபடியா பாத்துக்கிற பொண்ணா இருக்கணும், வேலைக்கு போக வேண்டாம், எப்படின்னா ஒரு 4 சொல்லுவேன் இல்ல, அது இல்ல ஆக்சுவலா அது வந்து ஒரு அது டிவி நிகழ்ச்சியில அப்படி சொல்லுவாங்க. பட் நிஜத்துல நிஜத்துல நீங்க என்ன மாதிரியான சார்ட் வச்சிருக்கணும்னா, என்னோட கேரக்டர் என்ன, எனக்கு பிடிச்சது என்ன, எனக்கு வந்து நான் இருக்கேன், நான் என் ரூம்ல நான் தனியா இருக்கேன்னா என் கூட இன்னொரு சோல் ஒன்று இருக்க போகுது, இன்னொரு ஆள் இந்த என் ரூமுக்குள்ள இனி அடுத்த 50 60 70 வருஷம் என் கூடவே ஒரு பர்சன் இருக்க போறாங்கன்னா அந்த பர்சன் எப்படி இருக்கணும், அவங்க கேரக்டர் எப்படி இருக்கணும், அவங்க நடை உடை பாவனை எப்படி இருக்கணும், அவங்க எப்படி பேசணும், அவங்க எப்படி சிரிக்கணும், அவங்களுக்கு பிடிச்சது என்னவா இருக்கணும், பிடிக்காது என்னவா இருக்கணும், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், எனக்கு இந்த புக்ஸ் இதெல்லாம் பிடிக்கும், இந்த மூவிஸ் எல்லாம் பிடிக்கும், மூவிஸ்ல எனக்கு இந்த ஜேர்னர்லாம் பிடிக்கும், சாப்பாடுல எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காது, கேரக்டர்ஸ் எனக்கு இப்படிலாம் பிடிக்கும், அப்படிலாம் பிடிக்கும், கிவன் சுச்சுவேஷன் எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நான் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன், எனக்கு இந்த மாதிரி பண்ணா பிடிக்கும், இவ்வளோ டீட்டெயில்ஸும் நீ ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கணும். அப்பதான் நீங்க ஒருத்தரை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு இன்ஃபாக்சுவேஷன், என்னமோ ஒரு க்ரஷ், எனக்கு என்னமோ அவனை பிடிச்சிருக்கு அப்படின்னு நீ அவன்கிட்ட நெருங்கி பழகும் பொழுது உனக்கு என்ன தேவை, உனக்கு எப்படி இருக்கணும்னு நீ அந்த விஷயங்கள்லாம் உனக்கு ஃபிங்கர் டிப்ல இருந்தாதான் அதெல்லாம் அவன்கிட்ட இருக்குதான்னு உனக்கு தெரியும். அப்படி உங்ககிட்ட அது ஃபிங்கர் டிப்ல இல்லைன்னா, இப்போ இரண்டாவது ஒண்ணு சொன்னல, காதலை, உண்மையான காதலை அடைவதற்கு தடை என்ன? காதல். அதாவது உனக்கு ஒருத்தனை பிடிச்சிருக்குல்ல, நீ இதை செக் பண்ணணும்ல, இதெல்லாம் இந்த குவாலிட்டிஸ் நீ எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் அவன்கிட்ட இருக்கான்னு நீ செக் பண்ணணும்ல. ஆனா உனக்கு அவனை ஏனோ தெரியல, உனக்கு அவன் மேல உனக்கு ஒரு க்ரஷிங், உனக்கு அவனை பிடிச்சிருக்கா, அந்த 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 காதல் அவன் மேல ஏதோ ஒரு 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 காதல், ஒரு என்னன்னு சொல்ல தெரியாத ஒரு வகையான, அது காதலா என்னன்னு தெரியல, அது என்னமோ ஒரு வகையான காதல், அதுவே உன் கண்ணை மறைச்சிரும். காதல் கண்ணை மறைச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த க்ரஷ் இல்ல, அது கண்ணை மறைச்சிரும். அது கண்ணை மறைச்சதுனால நீ இந்த உன் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருந்தில்ல கம்பேரிசன் சார்ட்டு, அந்த சார்ட்டை நீ மறந்துடுவ. காதல் கண்ணை மறைச்சிருச்சு, இப்போ நீ கமிட் பண்ணிடுவ. அப்புறம் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அதுக்கப்புறம் உனக்கு தெரிஞ்சிடும், ஐயையோ இவள் நமக்கானவள் அல்ல, இவன் நமக்கானவன் அல்ல. ஆனா அதுக்குள்ள 3-6 மாசம் ஓடிருச்சு. அதுக்குள்ள நீ அம்முக்குட்டி செல்லக்குட்டி டார்லிங் I love you, ஏ பொண்டாட்டி ஏ புருஷா சொல்லுங்க மாமா குட்டி, அதெல்லாம் சொல்லி நீ முடிச்சுட்ட ஆல்ரெடி. இப்போ 6 மாசம் ஆயிப்போச்சு, 8 மாசமா லவ் பண்ணுகிற. அவன் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளவுதான். அப்புறம் பிரபஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணும், அதுவும் அது என்ன நடக்குமோ, ஒன்று அது புட்டுக்கும், ஆறு சேஞ்ச் ஆவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்து கேரக்டரை மாற்றி பிடிச்ச மாதிரி அவங்க ஒர்க் அவுட் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவங்க அவங்களுடைய லவர்ஸ் இண்டிவிஜுவல் ஸ்டோரிஸ், அதை விட்டுருங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன், ஸோ காதலுக்கு தடை, நம்மளுடைய உண்மையான காதலுக்கு தடை காதலே தான். கண்ணுக்கு மறைக்கும் அந்த க்ரஷ் ஒன்று கண்ணுக்கு மறைக்கும், அதுல ஜாக்கிரதையா இருக்கணும்ன்றது பாயிண்ட்டு. அதுக்கப்புறமா எனக்கு பிடிச்ச மாதிரியான அந்த குவாலிட்டிஸ்லாம் இருக்கான்னு விவரமா ஃபோக்கஸ்டா பார்க்க தெரியணும். அதான் பழகிட்டே ஃப்ரெண்டா பழகுவீங்க, ஹாய் பை சொல்லுவீங்க, சும்மா அப்படி சேட், அதுல அனுமானிக்க தெரியணும். இது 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 நமக்கான பீஸா, இது கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியுமா, இவன் சரிப்பட்டு வருவானா, இவ சரிப்பட்டு வருவாளா, அதெல்லாம் அனுமானம் பண்ற வரைக்கும் ரிலாக்ஸ், காதலில் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ இது என்னன்னா, எனக்கு ஒரு காதலன் வேணும், எனக்கு ஒரு காதலன் வேணும், எனக்கு ஒரு காதலி வேணும், எனக்கு லவ்லோ நான் அந்த பொண்ணு ஆசைப்படுறேன், அவளும் நானும் லவ் பண்ணும், பிரபஞ்சமே எனக்கு அவ எப்படியாவது என்கிட்ட I love you சொல்ல வச்சிரு, அவனை எப்படியாவது என்கிட்ட I love you சொல்ல வச்சிரு, அது அவன் அதுதான் அவதான் என் காதலி, அவன் தான் என் காதலன் அப்படின்றத நீ கம்பேர்லாம் பண்ணிட்டியா, நீ அனலைஸ் பண்ணிட்டியா? முதல்ல உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டியா? அதுக்கப்புறமா உனக்கு வரப்போறவன் எப்படி இருக்கணும், வரப்போறவன் எப்படி இருக்கணும்னு அதை தெரிஞ்சுக்கிட்டியா? அதெல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கியா? ஸோ that அவங்க கூட ஃப்ரெண்டா பழகும்போது இவன் அதுவா, அந்த அது குவாலிட்டி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டியா? அதெல்லாம் ஓகே ஆனதுக்கு அப்புறமா இப்போ வந்து அவன் உன்னை லவ் பண்ணல, அவன் உன்னை லவ் பண்ணலன்றதுனால இப்போ நீ பிரபஞ்சத்தை கேட்டுட்டு இருக்க, இந்த மாதிரி எப்படியாவது அவனை லவ் பண்ண வச்சிரு. அப்படி பண்ணும்போது பிரபஞ்சம் உனக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா நீ செக் பண்ணவே இல்லை, உனக்கு ஜஸ்ட் ஒரு க்ரஷ், அந்த க்ரஷ்ல காதல் கண்ணை மறைச்சிருச்சு. பிரபஞ்சமே எப்படியாவது அவனை எனக்கு சேர்த்து விட்டுரு, எப்படியாவது அவன் எனக்கு வேணும், பிரபஞ்சமே அவன் எப்படியாவது நான் I love you சொல்லும்போது அவளும் I love you டூன்னு சொல்லிடணும், அவளுக்கு தெரியுது நான் லவ் பண்ண அவளுக்கு தெரியுது, ஆனா ஏன்னா பிடி கொடுக்க மாட்டேங்கிறா, பிரபஞ்சமே அவளை எப்படியாவது. இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க். இது லா ஆஃப் அட்ராக்ஷன் கிடையாது, இது வந்து வேண்டுதல். கோயில்ல போய் சாமிக்கு முன்னாடி வேண்டதுக்கு பதிலாக இப்ப நீ வெறும் வார்த்தையை மாத்தி பிரபஞ்சமே பிரபஞ்சம் நீ பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுற, நீ லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணல. லா ஆஃப் அட்ராக்ஷன்னா பிரபஞ்ச விதிகளுக்கு கூட சேர்ந்து இயங்குவது. பிரபஞ்ச விதி என்ன சொல்லுது? ஒரு ஒத்த பொருள் ஒத்த பொருளை same like attracts like. So what I like in myself, what I expect, N partner கிட்ட நான் என்ன விரும்புறேன், இதுதான் எனக்கு மேட்ச்சு இப்படின்னு உனக்கு அந்த உனக்கு பிடிச்சதெல்லாம் அங்க இருக்கு, லைக் அப்ப ஈர்க்கப்படும். ஸோ அந்த கால்குலேஷன் உங்களுக்கு எப்ப தெரியும்னா, நீங்க விழிப்புணர்வோட ஒரு கம்பேரிசன் சார்ட் மைண்டுக்குள்ள இருக்கணும். எனக்கு இப்படியெல்லாம் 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 வேணும்னு நான் சொல்றது உனக்கு உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும், உனக்கு என்னெல்லாம் வேணும் அதெல்லாம் அங்க இருக்கணும் அப்படின்றது. இது எல்லாமே ப்ராக்டிக்கலா லாஜிக்கலா இருக்கணும். பாரு, நான் இந்த மாதிரி தாங்க, இதாங்க என் கேரக்டர், என்னோட உண்மையான கேரக்டர் இதாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கிற கேரக்டருக்கு இந்த பாரு, இந்த மாதிரி கேரக்டர் இருந்தா தாங்க அது நல்லா ஒத்து போகும், ஜாலியா இருக்க முடியும் இப்படின்னு யதார்த்தமா நீ அந்த கால்குலேஷன் இருக்கணும்.
நீங்க சும்மா வந்து ஏய் நான் வந்து ஒரு உலக அழகி ஐஸ்வர்யா ராய், நான் வந்து ஷாருக் கான், அந்த எனக்கு வரப்போற பொண்ணு அப்படி, ஏய் நீ ஒரு கற்பனைக்குள்ள நீ இருந்தேன்னா அது பிரபஞ்சம் வந்து உன்னை வேடிக்கை பார்க்கும். அது அது உன்னை வச்சு சும்மா காமெடி பண்ணும். அது ஒன்றும் பண்ண அது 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 என்ன பண்ணும்னா, நீ என்ன பண்ணி தொலைக்கிறேன்னு ரெண்டு பேர் கொண்டு வருமா, நீ க்ரஷ் ஆகி க்ரஷ்ல விழுந்துருவ, அவ்வளவுதான். காதலும் கண்ணை மறைச்சிரும். நீ காதல் லவ் பைத்தியமாயி பிரபஞ்சமே பிரபஞ்சமே அவளை எப்படியா சேர்த்து வச்சிரு சேர்த்து வச்சிரு, நீ லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருப்ப. சில பேருக்கு அது கை கூடிரும். அது கை கூடி ஒரு 3 மாசம் 6 மாசம் லவ் பண்ணி ஃபன் பண்ணுவாங்க, அப்புறம் பிரிஞ்சிருவாங்க, அவ்வளவுதான். So that's not true love இல்ல. அப்போ உண்மையிலே ஒரு ட்ரூ லவ்னா அப்போ இந்த மாதிரியான அடிப்படையா ரொம்ப பாரு, இதுதான் என் கேரக்டர், இதுதான் எனக்கு பிடிச்சது, இந்த மாதிரி லைஃப்ல வந்து இப்போ இது 2025ங்களா, நான் 2 இயர்ஸ் கழிச்சு இதை பண்ணலான் இருக்கேங்க, அதுக்கப்புறம் அதை பண்ணலாம் இப்படிலாம் பிளான் இருக்கு. ஸோ வரப்போகிற ஒய்ஃப் ஒரு வரப்போகிற ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரி அதே மென்டாலிட்டியில் அப்படி இப்படி நாங்கள் இந்த மாதிரி இப்படின்னு உனக்கு உன் வாழ்க்கையை பற்றின ஒரு தெளிவு இருக்கணும், ஒரு கிளியர் கட் கிளாரிட்டி இருக்கணும். இதுதான் நான் இதெல்லாம் நான் பண்ண போறேங்க, இதெல்லாம் என்னோட அடிப்படை குணங்க, இதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேங்க, ஏன் இதுக்கெல்லாம் நான் ஆசைப்படுறேங்க. ஸோ அதுக்கு இது இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரிங்க, இப்படி இப்படி இப்படிங்க, அதுக்கு இந்த மாதிரி வந்தால் கரெக்டாக இருக்கும்லங்க, இது நியாயம் தானேங்க அப்படின்னு அது அது நீட்டாக இருக்கணும். இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்றதுக்கே உங்களுக்கு டைம் சரியா இருக்கும். இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சாதான் அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் உன் ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கும், which is இங்க இருக்கும். ஸோ that நீ லைஃப்ல இப்போ நீ யூனிவர்ஸ் கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும்னு கேட்கும்பொழுது அதுக்கு இப்போ ஃபுல்லா தெரியும் உன்னை பத்தி, பிரபஞ்சத்துக்கு உன்னை பத்தி ஃபுல்லா தெரியும். உன்னை பத்தி பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லா கிளாரிட்டியோட தெரிஞ்சதுனால அது அதற்கு மேட்சான பர்சன்ஸா கொண்டு வரும். அப்படி கொண்டு வரும்போது நீ ஆல்ரெடி எல்லா ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கிறதுனால நீ க்ரஷ்ல விழுக மாட்ட. உனக்கு ஒருத்தனை பிடிச்சிருக்கும், ஆனா நீ மயங்கி எனக்கு இவன் தான் வேணும் அப்படின்னு நீ கேட்க மாட்ட. ஏய் ரொம்ப சூப்பரா இருக்காண்டி இவன், இவன் ரொம்ப சூப்பரா, ஏய் அருமையா இருக்காடா, இப்படியே நம்மளுக்கு இருக்கும்போது நம்ம மெதுவா பழகுவோம், ஃப்ரெண்டா பழகுவோம். அப்புறம் நம்மளுக்கு நம்மளோட கால்குலேஷன்ஸ்க்குலாம் சரிப்பட்டு வருதா, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமா, 10 விஷயம் ஆசைப்பட்டேன், 6 விஷயம் இருக்கு, 6மே சூப்பர், எனக்கு போதும், மிச்ச நாள் இல்லைன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் தோணுதா, அட்ஜஸ்ட் பண்ணி ஓகே what ever. So அந்த மாதிரி நீங்கள் தெளிவாக பண்ணணும். அதை விட்டுட்டு சும்மா வந்து ஒரு க்ரஷில் விழுந்து அதை லவ்னு நினச்சி அதுக்காக யூனிவர்சிட்டி லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிரபஞ்சமும் டைம் பாஸ் பண்ணும். அதெல்லாம் வாழ வாழ பார்த்துக்கலாங்க. இப்போதைக்கு நமக்கு ஒரு பிடிச்ச சூப்பர் ஃபிகர் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வேணுங்க, பைக்கில் ஏற்றிட்டு ஊர் சுற்றுறதுக்கு வேணுங்க. எல்லாரும் கமிட்டடாக அலையிறான், நான் மட்டும் சிங்கிளாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. இது போன்ற காரணங்களுக்கெல்லாம் நீ பிரபஞ்சத்தை கேட்டேன்னா பிரபஞ்சம் அது போன்ற காரணங்களுக்கு தான் உனக்கு கொடுக்கும். நீ கேட்டோடனே பிரபஞ்சம் உனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கொடுத்துரும். நீ ஆக்சுவலா நீ கேட்டது இதுக்கு தான், எல்லாம் கமிட்டடா இருக்காங்க, நம்ம மட்டும் சிங்கிளா இருக்கோம் அப்படின்னு நீங்க ஏங்கியிருப்ப, எல்லாரும் ஜாலியா இருக்கானுங்க, நம்ம மட்டும் இப்படியே இருக்கோம் அப்படின்னு கேட்டிருப்ப. இதுக்கெல்லாம் சேர்ந்தா உனக்கு ஒன்று கொடுக்கும் பிரபஞ்சம் ரெடி பண்ணி. நீ அதை வந்து ஏதோ வாழ்க்கை துணைன்னு நினைச்சு கடைசி வரைக்கும் வாய்ப்பு இல்லை ராஜா.
பிரபஞ்சம் ஏன் அந்த பொண்ணை கூட்டு வந்து, அந்த பொண்ணு அதையே தான் நினைச்சிருக்கு. அதுக்கும் ஒரு கிளாரிட்டியும் கிடையாது. அதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு பையன் வேணும், அவன் கூட சேர்ந்து ஊர் சுத்தணும், அவன் கூட சேர்ந்து அப்படின்னு அதுவும் அதே மாதிரி நினைச்சிருக்கு. ஏ லைக் அட்ராக்ட்ஸ் லைக் சேர்த்து வச்சிச்சு. 6 மாசம் ஜாலி ஃபன்னு, அப்புறம் டைவோர்ஸ், ஐ மீன் டைவோர்ஸ் பிரேக்கப்பு. இதுல சில பேர் அவசரப்பட்டு தாலி கட்டிடுவாங்க, அதனால டைவோர்ஸு. ஸோ இதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்தித்து ஒன்றும் இல்லை. வழக்கமாக இப்போ நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணிருக்கீங்களா? ஒரு soulmate அட்ராக்ட் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கீங்களா? அதை அப்படியே ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி வச்சுட்டு இந்த டேட்டாவை முதல்ல கிளாரிட்டிக்கு கொண்டு வந்துருவேன். ஏய், this is my character, இதுதான் என் ஃபேமிலி பேக்ரவுண்ட், நான் வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் இல்லைங்க, நான் வந்து ரொம்ப வறுமையில தான் இருக்கேன், மாசமே 10,000 ரூபா தான் சம்பாதிக்கிறேன், அதில் தான் நான் குடும்பம். யாரு நீ உன்னை பத்தி முதல்ல பேச, அப்போ உனக்கு நீ என்ன மாதிரி life partner எதிர்பார்க்குற, வரப்போ ப்ராக்டிக்கலா யோசிச்சு ஒரு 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 டேட்டாவை நீங்க யோசிக்கணும், ப்ராக்டிக்கலா யோசிக்கணும். ஸோ எந்த அளவுக்கு நீங்க இந்த ப்ராக்டிக்கலா எந்த அளவுக்கு நீங்க யோசிச்சு அதுல ஒரு ரிசல்ட்டை நீ கொண்டு வரியோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தா உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் நடக்கும், மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும், உங்களுக்கான பார்ட்னர் வருவாங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க லைஃப் இருக்கும். ஸோ அதை பற்றி சிந்தியுங்கள். நான் மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கின்றேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வேணும், லைஃப்பை பற்றின, நம்மளை பற்றின கிளாரிட்டி, பார்ட்னரை பற்றின கிளாரிட்டி, இது மாதிரி இன்னும் நிறைய விஷயம் இருக்குது லவ்வில். ஒரு லவ்வை soulmate அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்மளை எப்படி வச்சுக்கணும், நம்மளுடைய செல்ஃப் லவ்னோட இன்டென்சிட்டி எந்த அளவுக்கு இருக்கணும், நம்மளுடைய அந்த லேக் எவ்வளோ குறைவாக இருக்கணும். எனக்கு ஒரு பார்ட்னர் வேணும்னு நீ ஆசைப்படுறியே, அந்த ஆசையின் ஏக்கம் குறைவாக இருக்கணும். ஆசை என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏக்கத்தை கொண்டு வந்துடும். ஏக்கம் வந்துருச்சுன்னா மேனிஃபெஸ்டேஷன் நடக்காது. ஸோ ஆசை இருக்கணும், அது ஏக்கமாக மாறாமல் இருக்கும். இது நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் சேர்ந்து வடிவமைக்கப்பட்டதா நம்ம சேனல்ல நடக்கிற soulmate அட்ராக்ஷன் ஒர்க் ஷாப். 15 நாள் ஒர்க் ஷாப். காலையில் ஒரு வீடியோ, சாயந்தரம் ஒரு வீடியோ, காலையில் ஒரு வீடியோ, சாயந்தரம் ஒரு வீடியோ, காலையில் ஒரு வீடியோ, சாயந்தரம் ஒரு வீடியோ, இப்படின்னு நீங்கள் 15 நாளைக்கு 30 வீடியோ அதை பார்த்தீங்கன்னா லவ்வுடைய ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிச்சு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்குவீங்க. பிரபஞ்சத்திட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், எல்லாத்தையும் எப்படி நம்மளோட கிளாரிட்டி, என்னுடைய பார்ட்னரோட பற்றின கிளாரிட்டி, இதை யூனிவர்ஸ் கிட்ட எப்படி சொல்லணும், என்னோட எனர்ஜி எப்படி வச்சுக்கணும், அதற்கான பயிற்சி என்ன பண்ணணும், இப்படி நிறைய விஷயங்களை கற்றுக்குவீங்க. நிறைய methods and techniques and affirmations இதெல்லாம் நிறைய கற்றுக்குவீங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நம்ம சேனலில் நடக்கிற soulmate அட்ராக்ஷன் ஒர்க் ஷாப் பயிற்சியில் கலந்துக்கலாம்.
ஒன்றும் இல்லை, பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் அந்த 30 வீடியோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். வாட்ஸ்அப்பில் யூடியூப் வீடியோ லிங்க் வந்துடும். நீங்கள் பாட்டுக்கு காலையில் ஒரு வீடியோ பாருங்கள், சாயந்தரம் ஒரு வீடியோ பாருங்கள், காலையில் ஒரு வீடியோ பாருங்கள், சாயந்தரம் ஒரு வீடியோ பாருங்கள். ஓகே, ஸோ அது உங்களுடைய ஃப்ரீ டைமுக்காக. இப்போ ஒரு பக்கம் கிளாஸ் நடக்குதுன்னா நிறைய பேரால கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது. ஒரு ஜூம் மீட்டிங் பயிற்சி நடக்குதுன்னா அதில் நிறைய பேரால ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது. ஸோ உங்கள் ஃப்ரீ டைமில் டைம் கிடைக்கும் போது நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் வாட்ஸ்அப்லேயே எல்லா வீடியோஸும் வந்துடும். ஸோ இதை பற்றி விவரங்களெல்லாம் வேணும்னா நம்ம சேனல் நம்பர், இந்த நம்பருக்கு just soulmate attraction workshop அப்படின்னு ஒரு message or love workshop love அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. பயிற்சியில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், பயிற்சியில் உங்களுக்கு எப்படி வாட்ஸ்அப் எல்லாம் வரும், நீங்கள் எப்படி பண்ணணுன்ற எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். ஸோ that உங்களுக்கு அது ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். ஒரு 15 நாளைக்கு அப்புறமா ஏய் இனிமேல் ஆரம்பிக்கிறேன்டா நான் லவ் மேனிஃபெஸ்டேஷனு அப்படின்னு இருக்கும் உங்களுக்கு. ஸோ நான் உங்களை பயிற்சியில் வந்து சந்திக்கின்றேன்.